Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். தை மாத பிறப்பு மேஷ ராசிக்கு என்ன பலன் செய்யுதுன்னு பார்ப்போங்க. இந்த மாதம் பாருங்கள், 2/2/2024 வரைக்கும் மேஷ ராசிக்காரவங்களுக்கு பொறுமை தேவை. ஏன்னா 2/2/2024 தான் செவ்வாய் போய் ராசி அதிபதி போய் உச்ச நிலைக்கு வர்றார். மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் 10ஆம் இடத்துல போய் உச்சமாகிறார். அப்போ தான் மேஷத்துக்கு பவர் வருதுங்க. 11ல் இருக்கிற சனி நமக்கு அபரிதமான யோகத்தை செய்ய போகிறாரு. மேஷ ராசிக்காரவங்களுக்கெல்லாம் 12ல் 11ல் இருக்கிற சனி நமக்கு 2.5 வருஷம் இருக்கிறாரு. இந்த 2.5 வருஷம் மேஷ ராசிக்கு யோகமான காலம்தான். இருந்தாலும் ஜென்மத்தில் குரு இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லைங்க. பொருள் அழிவு, பொருள் செலவு, நமக்கு அது ஒரு சங்கடத்தை கொடுக்குதுங்க. மற்றபடி ஜென்ம குரு 5ஆம் இடத்தை பார்க்குறார், 7ஆம் இடத்தை பார்க்குறார், 9ஆம் இடத்தை பார்ப்பார். அந்த வகையெல்லாம் நமக்கு நன்மைகள் தாங்க. இருந்தாலும் இந்த 7ஆம் இடத்தை குரு பார்க்குறது திருமணம் கைகூடும், சந்தான பாக்கியம் கிடைக்கும், சகல பாக்கியமும் ஜென்ம குரு செய்து வைப்பாருங்க. இருந்தாலும் அந்த குரு ரிஷபராசிக்கு போன பிறகு தான் முழுமையான யோகம் மேசராசிக்கு கிடைக்குங்க. காரணம் என்ன, 2ஆம் இடத்துல குரு வரும்போது சுபசோபனம்னு சொல்கிறதுங்க. குடும்பஸ்தானத்தில் குரு வந்தால் குடும்பத்தில் சுபகாரியம், தொழில், உத்தியோகம் எல்லாமே சிறப்பு பண்ணுவார். குடும்பத்தில் எல்லாருக்கும் நன்மைகள் நடக்கும். ஆகையினால் நம்ம மேலே இருக்கிற குரு பகவான் பாக்கியாதிபதி நம்ம மேசராசிக்கு, அவரே சுப விரையாதிபதி. அவர் 2ஆம் இடத்துக்கு ரிஷபராசிக்கு போய் காலபுருஷ தத்துவத்துக்கு குடும்பஸ்தானத்துக்கு உடையவர் சுக்கிரன், அந்த எதிரி வீட்டுக்கு போகிறார் குரு. ஆகையினால் நிறையா பேருக்கு இந்த வருஷம் குரு பயிற்சி ஆன பிறகு திருமணம் நடத்தி கொடுப்பார் இந்த குரு பகவான். சுக்கிரன் வீட்டுக்கு வர்ற குரு நிறைய திருமணம், தடைப்பட்ட திருமணமெல்லாம் நடக்குங்க. அது மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. குடும்பஸ்தான காலபுருஷ தத்துவத்துக்கு குடும்பஸ்தானத்தில் குரு வர்றார். ஆகையினால் அதிகமான கல்யாணம், திருமணம், குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அது மாதிரி குரு பயிற்சி ஆனால் மேசராசிக்கு பல நன்மைகளை செய்யுங்க. பொதுவாக மேசராசிக்கு தை மாதம் பிறந்தவங்களாக இருந்தால் கொஞ்சம் சிரமப்படுங்க. பொதுவாக மேசராசிக்காரவங்களுக்கு தை மாதத்தில் பிறந்தவங்களுக்கு தை மாதம் ஒரு சிறப்பான பலன் இருக்காதுங்க. அடுத்தது பாருங்கள், 8வது மாதம், அது எந்த மாதம்னா கார்த்திகை மாதம். நம்ம மேலே வந்து உட்கார்றது மேசத்தில் வருவார் சித்திரை மாதம். ஆக வருஷத்தில் இந்த மேச ராசிக்காரவங்க சித்திரை மாதம், அடுத்தபடியாக கார்த்திகை மாதம், அடுத்தது பிறந்த மாதம் தை மாதம். இந்த 3 மாதமும் மேச ராசிக்காரவங்களுக்கு அவ்வளோ சிறப்பு இல்லைங்க. அது தை மாதம் பிறந்தவங்களுக்கு தான் தை மாதம் சிறப்பு இருக்காது. கார்த்திகையும் சித்திரை மாதமும் கொஞ்சம் கூடுதலான சிரமங்கள் இருக்க தான் செய்யும். ஏன்னா நம்ம மேலே சூரியன் உட்காந்துருப்பார். அடுத்தது 8வது ராசியில் சூரியன் மறைவார். சந்திராஷ்டம மாதம், பிறந்த மாதம் தை மாதம், அது கொஞ்சம் நம்மளை வந்து ரீபர்த் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் சிரமத்தைப்படுத்தும். ஆக மேச ராசிக்காரவங்களுக்கு எல்லா வருஷமும் சித்திரை மாதமும் கார்த்திகை மாதமும் தையில் பிறந்தால் தை மாதமும் சிறப்பு பலன் இருக்காதுங்க. 12 ராசியில் எந்த மாதத்தில் சூரியன் இருக்குதோ அதுதான் பிறந்த மாதம். மேச ராசிக்காரவங்க எந்த மாதத்தில் பிறக்கிறாங்களோ அந்த மாதத்தில் கொஞ்சம் நமக்கு சிரமங்களை கொடுக்குங்க உடல் ரீதியாக. ஆகையினால் இந்த 3 மாதமும் வருஷம் முழுவதும் நமக்கு வரக்கூடிய மாதங்களை கொஞ்சம் சூதனமாக நம்ம அந்த பார்த்துக்கணுங்க. உடல் நலம்தான் முக்கியம். அதை அந்த பிறந்த மாதத்தில் நமக்கு உபாதைகள் கொடுக்க தான் செய்யும். அடுத்தபடியாக பாருங்கள், 12ல் ராகு இருக்கிறார். இப்போ மேச ராசிக்கு இந்த மாதத்தில் 12ல் ராகு இருக்கிறார். 12ஆம் இடங்கிறது அயன சயன போக பாக்கியஸ்தானம். அப்போ படுக்க சுகத்தை கெடுக்குங்க. பொதுவாகவே மேச ராசிக்காரவங்க மேச லக்கணக்காரவங்களும் ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. அவங்கள ஒரு இடத்துல ஒரு மணி நேரம் உட்கார சொல்லுங்க, உட்காரவே முடியாது. அப்படியே அலைஞ்சி திரிஞ்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. கொஞ்ச நேரம் கூட உட்கார மாட்டாங்க, அலட்டிக்குவாங்க. மேச லக்கணத்துக்காரவங்க கோவக்காரவங்க, அவங்களே எட்டுக்குடையவராக போயிடுறாங்க. அவங்க பாருங்கள், அவங்களுடைய கஷ்டத்தை அவங்களே வரவழைச்சிக்குவாங்க. காரணம், லக்ன அதிபதி செவ்வாய் போய் 8க்கு உடையவராக போகிறார். அவர் செவ்வாய். அப்போ செவ்வாயே அழிவுக்கு காரணம் அவங்க. யாரும் அவங்கள ஒன்றும் செய்ய முடியாது. அவங்க அழிவுக்கு காரணம் அவங்களே தான். அந்த மாதிரி பேச்சு, நட, உடை, பாவனை எல்லாமே ஆளுமை இல்லைங்களா? முதல் ராசி இல்லையா காலபுருஷ தத்துவத்துக்கு அந்த செவ்வாய் ஆர்மின்னு சொல்கிறது. ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா கொஞ்சம் முன்கோபம் அதிகமாக இருக்குங்க. அவங்க கோபத்தினால தனக்கு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கெடுத்துக்குவாங்க, கெட்ட பேர் வாங்கிக்குவாங்க. அவங்க சங்கடப்படுறதுக்கு மேச லக்கணத்துக்காரவங்க ஆனால் நல்லவங்களாக இருப்பாங்க, நியாயமாக இருப்பாங்க, நாட்டுப்பற்று உள்ளவங்களாக இருப்பாங்க. அதிகமாக மிலிட்ரியில் போகிறவங்க பூரா பாருங்கள், மேஷ ராசி மேஷ லக்கணக்காரவங்க போவாங்க. அது மாதிரி மேஷத்துக்கு வந்து நல்ல சிறப்பு. பழனி மலை முருகனோட ராசிங்க லக்னம் அது. அந்த மாதிரி செவ்வாயோட ஆதிக்கம் பெற்றவங்க அவங்க அதிகாரமுள்ள பதவியில் இருப்பாங்க, அரசாங்கத்தில் நல்ல பதவியில் இருப்பாங்க. அது மாதிரி மேஷ லக்கணத்துக்காரவங்களுக்கு அது மாதிரி பவர் உண்டுங்க. எட்டுக்குடையவர் செவ்வாயாக இருக்கிறதுனால அவங்க கஷ்டத்தை அவங்களே வரவழைச்சிக்கிட்டு கஷ்டப்படுத்திக்குவாங்க. அடுத்தபடியாக பாருங்கள், லக்னத்தில் குரு இருக்கிறாரு. இந்த குரு வந்து பொருள் அழிவுன்னு அர்த்தம் மேஷ ராசியில். அந்த மேஷ ராசியில் குரு நகர்ற வரைக்கும் கொஞ்சம் சிரமந்தாங்க. 12ல் இருக்கிற ராகு தூக்கத்தை கெடுத்துருவார், திருமண தடை உண்டு பண்ணுவார். ஏன்னா அந்த மாதிரி 12ல் ராகு இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமங்க தானுங்க. அந்த குருவும் நமக்கு நல்ல நிலையில் இல்லை. அதனால் எல்லாம் ப்ராசஸ் நடக்கும் திருமணத்துக்கு. இந்த குரு பலன் வர்றது 1/5/2024க்கு அப்புறம் நமக்கு திருமணம் கைகூடும். அடுத்தபடியாக பாருங்கள், 11ல் இருக்கிற சனியும் நமக்கு லாபத்தில் இருக்கிறாரு. பொதுவாக 3, 6, 11ல் சனி வரும்போதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு வேணுங்கிறத நன்மைகள்லாம் செஞ்சு கொடுப்பாரு. ஆகையினால் இப்போ மேஷ ராசி மேஷ லக்கணக்காரவங்க எல்லாருக்குமே 11ல் இருக்கிற சனி நமக்கு நல்ல யோகத்தை தான் செய்வார். அதுக்கு குரு பலன் ரிஷபத்துக்கு குரு போன பிறகு நமக்கு ஒரு வருஷமும் மேச ராசிக்காரவங்களுக்கு தொழில், உத்தியோகம், திருமணம், சந்தான பாக்கியம் அனைத்தும் நடக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளதுங்க. அதனால் இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் நழுவ விடாதீங்க. அதில் முயற்சிகள் பண்ணுங்கள். தெய்வ சிந்தனையோடு எல்லா காரியத்திலும் ஈடுபடுத்தி திருமணம், சந்தான பாக்கியம், புகழ் பாக்கியம், கௌரவம், தொழில் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த குரு பலன் கிடைக்கிது. அந்த மாதத்தில் நமக்கு நன்மைகள் செய்யுங்க. அது குறிப்பாக பாருங்கள், அந்த 12ல் இருக்கிற ராகு அந்த வீட்டுக்குடைய குரு நம்ம ராசியில் இருக்கிறாரு. அவர் நமக்கு குடும்பஸ்தானத்துக்கு போன பிறகு குரு பலன் ஏற்படுறதுனால் மேசராசிக்கு நல்ல யோகம் செய்யும். அதனால் இந்த தை மாதத்துலேருந்தே அதுக்குள்ளே வேலையெல்லாம் நடக்க ஆரம்பிக்குங்க. அதனால் மேசராசிக்காரங்கள் அனைவருக்கும் இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வணக்கம்.